பெருஞ்சீரகம், இங்கே தக்காளி பழம், உள்ளி, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை. சின்ன வெங்காயம் போட்டால் மீன் குழம்புக்கோ இறைச்சி கறிக்கோ அவ்வளோ.
நல்லா செய்கிறா கறிகள் எல்லாம் ஓகே. அந்த வகையில் கட்டினோன்னு கொடுத்துட்டு வச்சோன்னு சொல்லலாம்.
ஆனால் உங்கள் உடம்பு காணி வந்து புளியை விடும். உண்மையில நாங்கள் இருக்கிற தொழில் இருக்கிற தொழில் அவங்க கறி காய்ச்சக்க இங்கே பக்கத்தில் அப்படி அது வாய் ஊறும் தெரியும். ஆனால் தொடர்ச்சியாக நாங்கள் சில நேரம் குழந்தை பிறந்த நேரம் சாப்பிடிக்க அது எங்களுக்கு வெறுப்பாக இருக்கும். ஆனால் இருந்துட்டு சாப்பிடிக்க ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
நான் சொன்ன உடனே கூட அம்மா காய்ச்சின மாதிரி கிடக்குது.
அதை சொன்னேன் பெருஞ்சீரகம் போட்டு பெருஞ்சீரகம் இந்த கடைக்கு தெரியும். நான் மீன் குழம்புக்கு கடையில் சேர்க்கிறேன்.
ஒரு வடிவாகவும் சும்மா வந்து குழு கொழுப்பாகவும் முகம் எப்போ பார்த்தாலும் மலர் மாதிரி மின்னி கொண்டிருக்கும்.
குழு குழுப்பாக இருக்கும்.
காரணம் பார்த்தீங்கன்னா
வத்தி கொண்டு வந்துட்டு பாருங்க. கொண்டு வர அனைவருக்கும் வணக்கம். நான் தான் சர்மி. இன்றைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு சொன்னால், மற்றதை பார்க்க முன்னால் நான் ஒன்று சொல்லிக்கொள்கிறேன் என்று சொன்னால், உண்மையில நான் போடுற வீடியோகள் நிறைய பேர் பார்க்குறீர்கள், ஆதரவு தாரீர்கள், கமெண்ட் பண்ணுறீங்க, சந்தோஷமாக இருக்குது, வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறீர்கள், மேலும் மேலும் வளரணும்னு சொல்லி. உண்மையில எங்களோட சப்ஸ்கிரைபர் நீங்கள் நிறைய வாழ்த்துக்கள், எங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கல, அது ஒரு சந்தோஷமே ஹாப்பியாக இருக்கும். உண்மையில அந்த ஒவ்வொரு விஷயங்களும் நான் செய்யல அந்த நிறைய ஒரு ஆதரவு வரைகளை அது ஒரு சந்தோஷமாக இந்த ஒரு என்ன இந்த ஒரு சந்தோஷத்தை இன்னும் இன்னும் பெருக்கிற மாதிரியான விஷயங்கள். அந்த சந்தோஷத்துக்கு அளவே இல்லையென்று சொல்லலாம். அப்படியான இன்னும் சந்தோஷத்துக்கு அளவில்லாத சந்தோஷத்தை நானும் எதிர்பார்க்கிறேன். நிறைய ஓடர்கள் வரோடு நிறைய மாதிரி இந்த தொழில்களில் நான் வளர்ந்து கொண்டு போகணுமென்ற மாதிரி எதிர்பார்க்கிறேன். அது உங்களுக்கும் இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் அது ஒரு ஆசையாக இருக்கும். என்ன சர்மி எந்த அளவுக்கு வளர்ந்து என்ன மாதிரி வர போகிறா, எப்படி என்ன மாதிரி செயல்பாடுகள் எப்படி போக போகுதுன்றதை, இப்போ என் வாழ்க்கையில் அடுத்த அடுத்த கட்டம் போய்களை என்ன மாதிரியான சூழ்நிலையோட அடுத்த கட்டத்தை கொண்டு நகருவீனம்ன்ற மாதிரி. அம்மையில நான் இப்போ என்ன ஒரு குக்கிங் செய்கிறேன்டாலும் என்ற ஒரு இடத்துல ஒரு வீட்டுக்குள்ளேயே வச்சு சும்மா சின்ன சின்ன பவுடர்களை வர்றபடியே நான் செய்கிறேன். ஆனால் நான் ஒரு இடம் ஒன்று அரேஞ்ச் பண்ணணும். என்னென்னு சொன்னால், இப்போ குக்கிங்னு சொன்னால் இப்போ கிச்சனில் நாங்கள் சமைக்கிறதுக்கு ஒரு கிச்சன் என்ற ஒரு இடம் வச்சுருப்போமே. அப்போ ஒரு ஓர்டர் வரைக்குள்ள அந்த ஒரு ஓர்டருக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ரூம் மாதிரி அரேஞ்ச் பண்ணி அதுக்குள்ளேயே எல்லா ஏற்றும் அதுக்குரிய திங்ஸையும் வச்சா நான் அதை அதுக்குள்ளேயே செய்யக்கூடிய எனக்கு இடமும் இருக்குது. சம்டைம் அங்கே முன்னுக்கு இடமும் இருக்குது. அப்போ அதுக்குள்ளே கொஞ்சம் செய்யக்கூடிய மாதிரி நான் இப்போ ஒரு என்ன சொல்லுங்க ஒரு தொழிலை செய்ய போகிறேன்னு சொன்னால் அதில் வேறு ஊதியத்தை வச்சு நான் சேமித்து அடுத்த கட்டத்தை நான் செய்யணுமே. அப்போ அந்த ஒவ்வொரு இடங்கள் அதுக்கேற்ற மாதிரி கிச்சனை அரேஞ்ச் பண்ணணும், அதுக்கேற்ற மாதிரி இட வசதிகளோட செய்யணுமென்ற ஒரு விருப்பம். இப்போ அதை செய்தோன்னா அதுலேயே எல்லாத்தையும் இப்போ வேலையெல்லாம் முடிஞ்சுட்டு வைங்க, நான் அப்படியே எல்லாம் க்ளீன் பண்ணி கழுவி வச்சு இதே வீட்டுக்குள்ளேயண்டைக்கில் நான் இந்த மேசையில் வச்சு தான் டோணும், கிச்சனுக்கு தான் டோணும், இப்படி ஏண்டைக்க எல்லா வேலையும் முடிஞ்சோன்னா திருப்பி நான் இந்த இங்கே இருந்து இந்த மேசையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி கிச்சன் ஃபுல்லாக கழுவணும். என்னென்னு சொன்னால் இப்போ ஓர்டர் எல்லா ஓர்டருக்குன்னு சொல்லி இப்போ சமையலாக இருக்கணும். ஃபஸ்ட் டைம் இந்த சமையல் இப்போ ஓர்டர்கள் இப்போ மா ஐட்டங்கள் அந்தளவு இது வராது. இதே சமையலாக இருந்தால் இந்த இடத்துல இருந்து ஃபுல்லாக நான் க்ளீன் பண்ணணும். காரணம் என்னென்னு சொல்லி சொன்னால் இப்போ என்ன சொல்லுங்க, எல்லா சமையல் நாங்கள் எல்லாம் இப்போ ஒரு மச்ச சமையலாக இருக்கணும், மிரக்கிற சமையலாக இருக்கும், எல்லா இடத்துக்கும் ஒரு என்ன சொல்லுவாங்க ஒரு சமையல் ஒரு பெரிய சமையல் செய்யல அந்த சமையல் செய்து முடிஞ்ச அப்புறம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணால் ஈயத்தை மாத்திரம் கழுவி கவுட்டாக காணாது, இடமும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணி அந்த ஒரு பிசு பிசுப்பு இல்லாமல் நிலங்கள் ஒரு பிசு பிசுப்பு இல்லாமல் நான் கழுவியெல்லாம் விடுவோம். இதே நான் ஒரு இடத்தை அரேஞ்ச் பண்ணி நான் என் வீட்டுக்கு முன்னால் இருக்கிற இடத்தை இப்போ பின்பக்கம் செய்ய இயலாது. என்ற பின்னுக்கும் இடம் இருக்குது, இவருக்கு ஒரு கராச்சி போடுற இடம் மாதிரி இருந்தது. ஆனால் அந்த இடத்துல செய்யல. காரணம் என்றால் பின்னுக்கு டாய்லெட் இருக்குது. அப்போ அந்த இடத்துல நான் சமையல் வேலைகள் செய்யலாம். அப்போ நான் செய்ய வேண்டியது முன்னுக்கு ஒரு சின்ன இடமா ஒரு அளவு, இப்போ நான் ரெண்டு பேர் சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு அளவான இடமா எல்லா திங்ஸும் இப்போ நான் திங்ஸ் எல்லாமே மேலே தான் வச்சுக்கணும். இப்போ இந்த சமையலுக்குரிய திங்ஸு மேலே வச்சுக்கணும், அந்த ரூமுக்கு வச்சுக்கணும், அப்படியெல்லாம் வச்சுருக்கேன். என்னென்னு சொல்லி சொன்னால் நான் மேலே எல்லாம் ஏறி தான் அதெல்லாம் இறக்கி சில நேரம் அந்த கன நாள் ஆச்சுன்னா டஸ்ட் பிடிச்சும் திருப்பி எல்லாம் கழுவி முதல் நாள் இப்போ ஓடர் ஒரு சாப்பாடு வருதுன்னா முதல் நாள் ஏற்றெல்லாம் திருப்பி கழுவணும். நான் கழுவி வச்சது ஏற்ற திருப்பி எல்லாம் கழுவி தண்டணும். அப்போ நான் அந்த இடத்த ஒரு அரேஞ்ச் பண்ணி நின்று அதுவும் அப்படியே நீட்டாக இருக்கும். என்ன ஏற்று நீட்டாக இருக்கும். இப்போ சாமான்கள் வாங்கி ஒவ்வொரு சாமானும் ஒவ்வொரு வாளிக்குள்ள போட்டு போட்டு வைக்கணும். நம்ம ஒவ்வொரு ஓடர் வரைக்கும் எடுத்து செய்யக்கூடிய ஈஸியாகவும் இருக்கும். அப்போ அதுக்கு நான் ஒரு இடம் அரேஞ்ச் பண்ணினேன்னு சொல்லி சொன்னால் எனக்கு ஓகேயா இருக்குது. காலப்போக்கில் நீங்கள் தொடர்ந்து வீடியோ பாப்பினு காலப்போக்கில் அதையும் நான் செய்யக்கூடிய மாதிரியான தொழில், என்ற தொழில் ஒரு வளர்ச்சியை காணிக்கல அதில் வேற முதலை வச்சு நான் அந்த இடத்தையும் அரேஞ்ச் பண்ணணும், தொழிலுக்குரிய இடம். இப்போ நாளைக்கு ஒரு பிஹெச் பிரச்சனை அப்படி வந்து வருதுன்னு சொல்லுங்கள். பிஹெச்காரர் வரீனா வந்தால் அந்த இடத்தை வந்து நாங்கள் சமையல் இடம் வந்து பார்க்க போயினோம். அங்கே போய்க்கிறோம் நீட்டாக இருந்துச்சுன்னா இந்த இதுவும் இல்லை. ஏன்னா இப்போ வீடு நீட்டாக தான் இருக்கும். ஆனால் வீட்டோட செய்ய ஓடர்கள் கூட கூட வரையல எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எந்த நேரமும் வீடு வாசலை க்ளீன் பண்ண பிள்ளைகளை மூடி தெரியுங்க. இதே ஒரு அரேஞ்ச்மெண்ட் இருந்தால் பிள்ளைகள் அந்த இடத்துல வர வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ அதுக்கேற்ற மாதிரி ஒரு கடை செட்டப்னு சொல்லலாம். ஒரு சமைக்கிற இடம்ன்றதுல ஒரு ரூம் செட்டப் கடை செட்டப்பாக இருக்கலாம். அப்படியான ஒரு செட்டப் செய்யணும் விருப்பம் இருக்குது. பாப்போம், காலப்போக்கில் எல்லாமே மாறும். என்ன என்ற தொழிலும் நீங்களாம் ஆதரவு எனக்கு தரணும். அப்போ இந்த தொழிலும் மென்மேலும் வளர அதில் வேற சேமித்து நான் ஒரு இடத்தை அரேஞ்ச் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, இப்போ காணொலிக்குள்ள நாங்கள் போவோம். ஃபர்ஸ்ட் டைம் என்ன செய்ய போகிறோம்னா, இன்றைக்கி மதியம் நான் முதல் நாளே மீனை வாங்கி, சரி முதல் நாளே நான் மீனை வாங்கி கொண்டு வந்து வச்சுட்டேன். என்னென்னு சொல்லி சொன்னால் முதல் நாள் வாங்கினதுக்கு காரணம் இப்போ தொழில்கள் கொஞ்சம் காத்துன்னு சொல்லி கொஞ்சம் மறைச்சிக்க. அப்போ மீன் கிடைக்கிற டைமில் வாங்கி கொண்டு ஃப்ரிட்ஜுக்கு வச்சுட்டேன். அதுக்காக தொடர்ச்சியாக நான் மீனை எல்லாம் ஃப்ரிட்ஜுக்கு வச்சு பாவிக்கிறது இல்லை. இப்போ சம்டைம் ஒரு நாள் ரெண்டு நாள் வச்சுட்டாங்க. அதுக்கு மேலே வச்சுருந்தா அது ஏதோ எங்களுக்கு அந்த தொடர்ந்து உடன் மீன் வாங்கி சாப்பிட்டுட்டு ஃப்ரிட்ஜுக்கு வச்சு சாப்பிட ஒரு டேஸ்ட் இல்லாத மாதிரி அப்படியான ஒரு ஃபீல் எங்களுக்கு. அப்போ நாங்கள் அதால் நான் மீனை வாங்கி கொண்டு வந்து ஃப்ரிட்ஜுக்கு வச்சுருந்தேன்னா, மற்றது எங்களோட வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பாரு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க, அது எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குமென்று சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்கு போவோம். இப்போ என்ன சமைக்க போகிறேன்னு சொன்னுச்சுன்னா, நான் சீலா மீன் வாங்கி வச்சுக்கிறேன். சீலா மீன் குழம்பு தான் வைக்க போகிறேன். சீலா மீன் வாங்கி பீஸ் பீஸாக வெட்டி கழுவி தான் ஃப்ரிட்ஜுக்கு வச்சேன்னா, அதே மாதிரி பால் எடுத்து வச்சுக்கேன். தேங்காய் பால், இது முதல் பால், இது ரெண்டாவது பால். மற்றது உப்பு தூள், பெருஞ்சீரகம், இங்கே தக்காளி பழம், உள்ளி, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை. சின்ன வெங்காயம் போட்டால் மீன் குழம்புக்கோ இறைச்சி கறிக்கோ அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதுதான் எடுத்து வச்சிருக்கிறேன். இனிமேல் கறி எப்படி காய்ச்சுறேன்னு சொல்லி, சீலா மீன் குழம்பு எப்படி வைக்க போகிறேன்னு சொல்லி வாங்க காணொலிக்குள்ளே போய் பார்ப்போம். சரி, இப்போ எண்ணெய் கொதிக்க வச்சுட்டு ஃபர்ஸ்ட்டுக்கு நான் போட போகிறது வெங்காயம், உள்ளியை. அதோட பெருஞ்சீரகம் சேர்த்துக்கொள்ள போகிறோம். விரும்பினா நீங்கள் கடுகு சேர்க்க, நான் மீன் குழம்புக்கு கடுகு சேர்க்கிறேன் இல்லை. கொஞ்சம் வெந்தயமும் சேர்த்துக்கொள்ள போகிறேன். வெயில் நேரங்களில் வெந்தயம் சேர்த்து நாங்கள் கறி காய்ச்சினா உடம்புக்கு கொஞ்சம் சூட்டை குறைக்கும் மட்டும் சொல்லிக்கலாம். வெந்தயம் குழம்புக்கு போட நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் பொரிஞ்சு கொண்டு வந்த பிறகு நாங்கள் மற்றது என்னென்ன போட போகிறோம்னு சொல்லி வெங்காயம் உள்ளி எல்லாம் பொரிஞ்சு கொண்டு வந்துட்டு இனிமேல் நாங்கள் கருவேப்பிலையை சேர்த்துக்கொள்ள போகிறோம். கருவேப்பிலையோட தக்காளி பழம், ஒரு பெரிய தக்காளி பழம் தான். மீன் குழம்புக்கு தக்காளி பழம் சேர்த்து சமைச்சு பாருங்க, நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதால் நான் டெய்லி மீன் குழம்பு செய்வேன்னா ஒரு தக்காளி பழம் சேர்ப்பேன், அது ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். ஓகே, இனிமேல் தக்காளி பழம் நல்லா வதங்க விட தேவையில்லை. நாங்கள் கறி காய்ச்சதுக்குள்ள கரைஞ்சி போயிடும். ஓரளவுக்கு வதங்கினா ஓகே. இனிமேல் நாங்கள் மீனை சேர்த்துக்கொள்வோம். மீனை சேர்த்து போட்டு இனிமேல் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் தூள் போட போகிறோம். நான் உண்மையில் பல புளியை மறந்து போட்டேன். அதில் நான் வீடியோவில் அந்த பொருட்கள் காட்டிக்க புளியை மறந்து போட்டேன். இனிமேல் தான் புளியை என்ன செய்ய போகிறேன்னு சொல்லி சொன்னால் பாலை விட்டுட்டு தான் கரைச்சி விட போகிறோம். ஓகே, இப்போ நான் பாலை விட போகிறேன்.
இனிமேல் பால் விட்டாச்சு. இனிமேல் புளியை விடுவோம். உண்மையில நாங்கள் திரிச்ச தூள், உங்களுக்கு தூள் திரிக்கிற முறையும் காட்டிருப்பேன். இது நான் திரிச்ச தூள் தான். வீட்டில் ஒவ்வொரு மாதம் திரித்து வச்சேன்னு சொன்னால் ஒரு மாதத்துக்கு ஒருக்க, அப்புறம் அது முடிஞ்சாலும் திரித்து வைப்பேன். இப்போ நாங்கள் திரிச்சபடியே அந்த என்ன சொல்லுங்க, நாங்கள் கடையில் வாங்குற தூளை விட திரிக்கிற தூள் ஒரு டேஸ்ட்டாக கொடுக்கும். கறிக்கு எப்போவுமே நாங்கள் திரிக்க பாவிச்சோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக கொடுக்கும். இனிமேல் நான் புளி விட போகிறேன். ஓகே, பழப்புளி கரைச்சாச்சு. இப்போ பழப்புளி கொஞ்சம் விட போகிறோம். அளவாக விடுவோம் என்றால் நாங்கள் தக்காளி குழம்பு போடுறபடியே அளவாக காணும். நான் இப்போ அவசர அவசரமாக சமைக்கிறதுக்கு காரணம் என்பதான மதியம் சமைக்கிறது ஒரு காரணம். காணொலியை அடுத்துட்டு இவன் கம்சிக்காக இது என்ன இன்டர்லைட்டத்துக்கு கொண்டு விட்டுட்டு வந்தேன். இவன் போய் ஏற்றணும். இப்போ சமைச்சு முடிஞ்ச கையோட ஏற்றி கொண்டு வந்துட்டு தான் இனிமேல் இவருக்கு சாப்பாடு கொடுக்கணும், பிள்ளைகளுக்கு கொடுக்கணும். மோனிகா அம்மா விட போயிட்டாண்டே, ஸ்கூல் லீவு தானே, டே சுதந்திர தினம். அப்போ இந்த ஸ்கூல் லீவுன்றபடியாக போயிட்டா. நாங்கள் இப்போ மீன் குழம்பு அது கொதிச்ச வரைக்கும் ஃபுல்லாக மூடி விடணும். மூடி விட்டால் தான் அந்த வெக்கையை வெளியில் போகாமல் அப்படியே வந்து எண்ணெய் படர்ந்து கொண்டு வரும். நான் இறக்கைக்கு தான் தலைப்பால் விட்டுட்டு இறக்க போகிறேன். ஓகே, நாங்கள் உப்பை சேர்த்து கொள்வோம். ஃபர்ஸ்ட்டுக்கு உப்பு சேர்க்கணும். நான் மறந்து போயிட்டேன் உண்மையில். இந்த அவசர அவசரமாக சமைக்கல சில நேரங்களில் வாயில் வச்சு பார்த்தா உப்பு காணாமல் இருக்கேன். உப்பை போட மறந்துட்டு இப்போ உப்பை சேர்த்துட்டேன். இன்னும் மூடி விடுவோம் ஃபுல்லாக. சரி, இப்போ கொஞ்சம் வத்தி கொண்டு வந்துட்டு பாருங்க. இனிமேல் நான் இந்த மிளகாப்பாலை சேர்த்துக்கொள்ள போகிறேன். இது ஃபுல்லாக வத்தி கொஞ்சம் ஓரளவு ஆக நல்லா வத்த விட தேவையில்லை. ஓரளவுக்கு வத்தி கொண்டு வர அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணி விட. சரி, உப்பு புளி எல்லாம் கணக்காக இருக்குது. இனிமேல் நான் என்னென்ன கறி காய்ச்சி வச்சுருக்கேன், என்ன சமைச்சிருக்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். சரி, இப்போ நான் பால் பொன்னி அரிசியை சோறாக்கி வச்சிருக்கிறேன். இவருக்கு பெருசாக பிடிக்காது வெள்ளை சோறுன்னு. லேட் ஆகிட்டு ஸ்கூலுக்கெல்லாம் விட்டுட்டு அவையில விட்டுட்டு வேறு. அப்போ அவசரத்துக்கு இதுதான் சரி, குத்தரிசி என்றால் லேட் ஆகும். இப்போ சோறு சமைச்சு வச்சிருக்கிறேன். பார்த்தீங்கன்னா பருப்பு கறி, வெள்ளைக்கறி, அதே மாதிரி இங்கால கோவா வர, அங்கால பார்ப்போம் வாங்க காட்டுறேன். இங்கால மீன் குழம்பு கொதிச்சு கொண்டு இருக்குது. இங்கால மீன் பொரிக்க போகிறேன். இவருக்கு மோனிக்காக்கம் கொண்டு, இவருக்கு கம்சிக்கு மீன் பொரிய பிடிக்காது. அப்போ கொஞ்சம் மீன் தானே இருந்தது. இப்போ ரெண்டு மீன் பிரட்டி வச்சுக்கேன், மஞ்சளும் உப்பும் போட்டு. இதையும் குழம்பு கொஞ்சம் மத்தி இறக்கினா பிறகு நான் மீனையும் பொரிச்சு போட்டு சாப்பிட எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
சரி, இப்போ நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன, நான் இங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து மதியம் சாப்பிட்றதுக்கண்டு வந்ததை விட சாமி கோல் பண்ணினது. இப்போ ஸ்கூல் வழி எல்லா இடமுமே வந்து இப்போ இந்த மாதம் என்னன்னு சொன்னால் ஸ்போர்ட்ஸ் துவங்கிடும். ஸ்போர்ட்ஸ் துவங்கிட்டுன்னு சொன்னால் ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து கிரவுண்டில் பிள்ளைகளை வச்சு நோடிப்பாங்கன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா சரியான வெயில்.
வெயிலுக்குள்ள வச்சு
ஏன்னா எனக்கு முன்னால் கிரவுண்ட் இருக்குது. பக்கத்து ஸ்கூல்லேயும் வந்து பார்த்தா ஒரு பிள்ளைகளும் வந்து சில வழியில் தலையை சுற்றி மயங்கி விழுகிற அளவுலையும் இருக்கும். காரணம் அதுக்கு நிறைய இருக்குது.
அதே மாதிரி இப்போ கம்சியும் போயிட்டேன். கம்சி என்ன விளையாட்டுல இருக்கு?
கம்சி விளையாட்டுல அது எனக்கு வடிவ தெரியல. அவ ஏதோ பேண்டுக்கும் இதுக்கும் இந்த விளையாட்டுக்கும் இதுக்கு விளையாட்டு 400 மீட்டர் தான் போக மாட்டேன்ட்டா, தன்னால் ஓடிடலான்ட்டு.
மார்ச்சிங் பேண்ட் அடிக்கிறது இருக்குன்னு சொல்லியிருந்தது. அதுதான். அப்போ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த 1:10 நேரம். அப்போ இப்போ இன்னும் வேற இல்லை.
இன்னும் கம்சி வேறே இல்லை. ஆனால் விட்ட
ஆனால் வரையில் நாங்கள் சாப்பிட போகிறோம். இந்த சாப்பிட்றதுக்கு வந்து சர்மி ரெடி ஆகிட்டுது. கடையில் வந்து இப்போ எனக்கு வேலை இருக்குதான். ஆனால் வேலை இருக்குது இப்போ அவசர வேலைன்றது அது வந்து இப்போ கடை தொழில் வந்து சரியான கடல் அடி காற்று இதாக இருக்கிறபடியால் தொழிலுக்கு போகல ஆட்கள். என்ன சொன்ன தொழிலுக்கு போனால் தான் என்னன்னு சொல்கிறது, இதெல்லாம் கடை கடை ஓடி வருவாங்க. அப்போ நான் அமைதியான முறையில்
ஆக்கள் நின்றா விட்டுட்டு வேற இல்லை என்ன.
செஞ்சுட்டு இப்போ கடையை சாத்திட்டு வந்தேன் நான். வந்து இப்போ
ஆனால் உண்மையில் வீட்டை வந்து சாப்பிட்ற மாதிரி சாப்பாடு எப்போவுமே இருக்காது. ஆனால் கடையில் நான் கொண்டு வந்தாலும் என்ன மாதிரி இருப்பேன், அரை வயிறோடு தானே சாப்பிடுவீங்க.
கண்டிப்பாக மற்றது வந்து இன்றைய நாளில் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல இருக்கிறேன். எல்லாருக்கும் தெரியும், தெரிஞ்சாலும் எங்களுடைய சேனல் ரீதியாக நான் சொல்லணுன்றேன். பின்னேரம் தான் நான் அதை பற்றி கதைக்கலாம் என்ற ஒரு இதில் இருக்கிறேன். நான் வெளியில் கராச்சியில் நின்று பொழுது பார்க்கும் பொழுது தான் நிறைய பேர் நிறைய நான் ஒரு பொதுவான ஒரு இடத்துல நின்று பார்க்க பப்ளிக்கில் இந்த நடக்குது போகுதுன்றதை வந்து காணக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த வகையில் நாட்டில் நடக்கிற சூழ்நிலையை பற்றி நான் இன்றைக்கு இந்த மிஸ்டர் சுமன் வீடியோவில் பாருங்க, நான் அதை கண்டிப்பாக கதைக்கிறேன். மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சாப்பிட்டுட்டு இப்போ இவங்களை போய் பிள்ளைகளை ஏற்றி கொண்டு வந்துட்டு இந்த வீட்டையும் வந்து ஒரு சின்ன சின்ன வேலைகள் இருக்குது, அதையும் செய்து கொண்டு தான் நான் வந்து வழுக்கிட வேணும். ஏதோ
இன்றைக்கு சுதந்திர தினம், எங்களோட இலங்கை சுதந்திரம் அடைந்த நாள் என்ன, பிப்ரவரி 4.
சந்தோஷம். ஏதோ வீட்டுக்கு வந்தால் எந்த வகையில் என்றாலும் இந்த அரிசி சோறு சாப்பிட்டாலும் இப்போ கொஞ்ச நாளாக சாப்பிட்றது, இப்போ கொஞ்சம் நாளாக சாப்பிட தந்து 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 ஓரளவு சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது.
அது இந்த சோறு நல்லா இருக்கும். பால் பொன்னி அரிசி கொஞ்சம் அவிஞ்சு தண்டா ஓகே, சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும்.
அதான்
ஆனால் வெயில் காலத்தில் நான் வேலைக்கு அரிசி குத்தரிசி என்றால் வேலைக்கு போட்டிருக்கோம், மறந்து போயிட்டேன் ஸ்கூலுக்கு.
மற்றது ஒன்று சொல்ல வேணும், அன்றைக்கு அந்த அரைச்ச கறி ஒன்று வச்சிருந்தது. ஒட்டி ஓரா மீன் வாங்கணும். ஒட்டி என்ன மீன் அது? ஓராவை
ஊறாவோ ஒட்டி எனக்கு அதில் வித்தியாசம் தெரியல.
ஓரா இருந்தது. அது உண்மையிலேயே நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. சருமி அன்றைக்கு செஞ்சதாக இருந்துச்சு. டக்கு டக்குன்னு எனக்கு வந்து நேற்று எனக்கு வந்து எங்களுடைய வீட்டிலே இருந்த சின்ன ஞாபகம் தான் வந்துச்சு.
நேற்று
என்ன சொன்னால் எங்களுடைய மூத்த அக்காக்கள் அனுசியா அக்காக்கள்லாம் அம்மா வந்து அரைச்சி கறி காய்ச்சி கொடுப்பா. அப்போ அது கூட இருந்து நான் வாங்கி சொன்னான் உடனே. அப்போ
என்ன குழந்தை பிறந்த நேரம் சாப்பிட்ட மாதிரி கிடக்கட்டு கேட்க நான் என்ன உங்களுக்கு குழந்தை பிறந்த இல்லை, தான் சௌரங்களோட பிறந்தபடியே அவங்களுக்கு கொடுக்க தானே சாப்பிட்றேன் நான்.
கண்டிப்பாக அவள் சாப்பிட்டுட்டு வச்சாலும் நான் அதை வரைக்கும் சாப்பிடுவேன். அப்படி ஒரு இது நீ எடுத்து சாப்பிட்றான்னு சொன்னால் நான் அதை சாப்பிட்டுருக்கிறேன். அந்த வகையில்
ஆனால் நான் வீட்டை காய்ச்சிற சரக்கு கறி இருக்கல்லோ, அது ஒரு வித்தியாசமாக தான் உண்மையில் சரக்கு கறி மாதிரி. இப்போ நான் கறி எப்படி வைப்பேன் அப்படி தான் காய்ச்சிருந்தேன். நான் உங்களுக்கு அதை ஒரு காணொலியாக போடுறேன். அந்த சரக்கு தூள் திரிச்சு நாங்கள் எல்லாம்
கண்டிப்பாக நம்ம அதான் நினைச்சேன் நான். இந்த உடம்பு நெஞ்செரிவுகள் அதுகளுக்கெல்லாம் வந்து சரக்கு கறி தூள் வந்து வயசானாக்கள்
அதுக்கு செத்தல் எத்தனை சேர்க்கிறோம்? ஒரு 6-7 செத்தெல்லாம் சேர்க்கிறோம், மற்றபடி தானே.
அதான் வயசானாக்கள் வந்து உண்மையிலே அப்படியான தூளை வந்து எடுத்து சாப்பிட்டீங்கன்னு சொன்னால், சிங்கள ஏரியால எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய குழம்புக்குரிய அந்த கறி செத்தல் தூள் வந்து சேர்க்க மாட்டாங்க.
ம்
அவங்கள பாருங்க இவ்வளோ வடிவாகவும் சும்மா வந்து குழு குழுப்பாகவும் முகம் எப்போ பார்த்தாலும் சும்மா பழம் மாதிரி மின்னி கொண்டிருக்கும்.
குழு குழுப்பாக இருக்குது.
காரணம் என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த இதுக்கும் உரைப்பு சாப்பிட்றேன்.
உரைப்பு சாப்பிடும்.
இந்த வெள்ளை சோறும் பருப்பும் ஒரு மீன் என்றாலும் அவிச்சு அதுக்கு புளி மாதிரி ஒரு புளி மாதிரி கறி தான் வைப்பாங்க. கூடுதலாக நான் வந்து வெளியில் இடங்கள் போகிற இடங்களே பார்த்துருக்குறேன். நல்லா இருக்கும். அவங்களோட முகங்களையும் பார்க்க நல்லா இருக்கும், சாப்பாடு நல்லா இருக்கும்.
மற்றது இந்த மரக்கறியும் அரவியல்.
அரே எல்லோ அப்படி சாப்பிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் நல்லா இருக்கும். அப்படி சொல்லி சொல்லி இங்கே நாங்கள் சாப்பிட்ற பாருங்க பச்சை தூளாக கிடக்கு.
அது எங்களுக்கு பழகிட்டு இல்லையா, அதானே பிரச்சனை.
ஆனால் இது இப்போ பார்க்க இதாக கிடக்கு பெருசாக உழைப்பாண்டதுன்ட்டு இல்லை. சில அள்ளி கொட்டிச்சா உழைப்பாக இருக்கும். இது சருமி விட்ட செய்தது உள்ள நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், வாய்க்கு டேஸ்ட்டாக இருக்கும் எங்களை இதுக்கு. மற்ற நாங்கள் எங்கண்ட இதுக்கு இந்த இந்த கறி சோறு சாப்பிட்டுட்டு அங்கே போயிட்டு அவங்களுடைய மஞ்சள் கறி சோறு சாப்பிடும் பொழுது கொஞ்சம் இதாக மாதிரி இருக்காது.
எங்களுக்கு அந்த இதாக
ஆனால் மனசில் என்ன இது சிங்கள ஏரியாக்கள் சாப்பாடு நல்லா இருக்கும் என்று நினச்சி சாப்பிட்றது அப்படி ஒரு வகையில் தான் இருக்கும்.
அண்டு சாப்பிடுவோம்.
சரி, அப்போ நான் சாப்பாடை வச்சு காக்கக்கூடாது, சாப்பிட்டுட்டு பார்ப்போம். நீங்களும் இந்த வீடியோ பார்க்கும்பொழுது நான் சாப்பிட்றேன், நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க, எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணும்ன்றது தான் நினைக்கிறேன்.
அண்டு சரக்கு தூள் திரிச்சேன்னான்னு இல்லை, அதில் தான் நான் கறி வச்சேன்.
ம் ம்
நான் உண்மையில் நீங்கள் நல்லா இருக்குன்னு சொன்னீங்க. ஆனால் அவங்களும் இப்போ கொண்டு போனவங்களும் அதை சாப்பிட்டு எனக்கு சொல்லுவாங்க. நான் அதை கறிக்கை போட்டு சமைச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவீனா.
நான் சரமி செஞ்ச காசு சொல்லல, சரியில்லைன்னா சரியில்லைன்னு சொல்லி இப்போ நல்லா இருந்தது, எனக்கு பிடிச்சிருந்தா இல்லை, ரெண்டாம் தரம் கேட்டேன் இல்லை,
அதான் கேட்டு வர. அதான் அப்போ இவர் வர்ற டைமில் என்னன்னு சொல்லி சொன்னால் ஆறிட்டு சரக்கு கறி சூடாக இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நீங்கள் என்ன செஞ்சீங்க, நான் சோறெல்லாம் போட்டு வச்சுட்டு போனேன் டியூஷனுக்கு கொண்டு விட போட்டு.
ரெண்டாம் தரம் சுட வச்சு தந்தேன் என்ன.
பிறகு இவர் கறியை விட்டு சாப்பிட்டுட்டு அப்போ நான் சொன்னேன், கறியை நான் ஏன் விடாமல் விட்டேன் நான்டா சூடாக்கிட்டு தருவேன். சரக்கு கறி சூடாக்கி போட்டு லைட்டான ஒரு சூடாக கொடுத்துட்டு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்குமே என்ன. அப்படியே இல்லை தான் தானே.
ம் உண்மை அதான் நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. அது அப்புறம் ரெண்டாம் தரம் சாப்பிடுவோம். மூன்றாம் தரம் கேட்க இருந்த நான் வயிற்றுக்கு இடம் இல்லை.
இனிமே உங்களுக்கு மதியத்தில் எங்களுக்கு சில நேரம் நம்ம உண்மையில் கம்சி இதோ விரும்பி சாப்பிடுவேன். நேற்று கம்சி என்ன செய்து வேண்டாம், மீனை சாப்பிட்டுட்டு அப்படி கறியை தொடவே இல்லை. கம்சி பேசினான் தெரியுமோ சாப்பிடுன்னு சொல்லி. ஆனால் அவள் சாப்பிடையில. நான் என்னென்னா உங்களுக்கு இனிமே வெயில் காலம் தானே, கடையில் வேலையல்லோ, அந்த டைமில் உங்களுக்கு சரக்கு கறியை காய்ச்சி தந்தால் சாப்பிடுவீங்களா சந்தோஷமா?
சின்ன வயசுலேருந்து வடிவை கொடுக்குறேன், கொஞ்சம் ஆணவம் கொண்டு தான் குடிக்கலாம்,
ஓய் அது குத்தரிசி சோறுக்கு நல்லா இருந்தது என்ன.
பத்தியமாக இருக்கும். சரி, அப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம் மக்களே. இதில் வந்து பார்த்துருப்பீங்க. இந்த கதை கேட்கும் பொழுது உங்களுக்கும் பழைய உணர்வுகள் வந்திருக்கும். சகோதரங்களோட பிறந்திருந்தா சின்ன வயசுல இருந்து அந்த உணர்வுகள் இருந்திருக்கும். அந்த கறியை பார்த்தோன்னு
சரக்கு கறி, மற்ற சரக்கு கறி என்ன சொல்லுங்க அப்போ, பக்கத்து வீட்டில் சமைச்சாலே மணக்கும் கம கமாட்டோம். அது அம்மியில் சரிச்சு சமைக்கிறது இல்லையோ அம்மா?
உண்மை.
அப்படி அது அவங்க கறி காய்ச்சிக்க இங்கே பக்கத்தில் அப்படி அது வாய் ஊறும் தெரியும். ஆனால் தொடர்ச்சியாக நாங்கள் சில நேரம் குழந்தை பிறந்த நேரம் சாப்பிடிக்க அது எங்களுக்கு வெறுப்பாக இருக்கும். ஆனால் இருந்துட்டு சாப்பிடிக்க ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
நான் சொன்ன உடனே எங்களை அம்மா காய்ச்சின மாதிரி கிடக்குண்டு உடனே சொன்னான்.
இவர் சொன்னேன் வேற நான்.
அப்படி இருந்துச்சு. நல்லா செய்கிறா கறிகள் எல்லாம் ஓகே. அந்த வகையில் கட்டினம் கொடுத்து வச்சோன்னு சொல்லலாம்.
ஆனால் உங்களை உடம்பு வைக்கல, எனக்கு தான் வைக்குது.
அப்படி சந்தோஷத்தில் வைக்குது உங்களுக்கு.
ஏய்
சரி சாப்பிடுப்பா அம்மேனா.
ம் கன்சியாவை பாருங்கள். கந்தியா கருப்பு முகமெல்லாம் கருத்து போட்டு போட வெயில் சுட்டுட்டுவா. கடை கடன் வந்து 2:30 ஆச்சு டைம். என்ன கன்சி 9:30க்கு கொண்டு விட்டேன் நான். திருப்பி இப்போ 2:30க்கு தான் ஏற்றி கொண்டு வந்தா.
வேறது
திருப்பி எத்தனை மணிக்கு கேட்டா?
3 மணிக்கு.
அப்போ சாப்பிட்டுட்டு டக்கண்ட குளிச்சுட்டு படிக்கிட்டு கொண்டு போக வேண்டியதா. திருப்பி எத்தனை மணிக்கு முடியும்?
தெரியாது.
பசி என்ன சேனல் பசியா?
பெரிய பேஸ்ட்ரி மட்டும்தான் சாப்பிட்டு போனேன்.
அதுதானே. நான்
கிளாஸ் டியூஷன் இல்லையா?
இந்த இல்லை காலமாக வச்சபடி அதுக்கு இல்லை, நான் போய் பர்மிஷன் எடுத்தேன் நான்.
ஓகே சரி, அப்போ ஓகே.
சரி, இப்போ இந்த வீடியோ நாங்கள் முடிச்சு கொள்ள போகிறோம் என்ன?
ஓகே, இந்த வீடியோ கருத்துக்கள் எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு புதிய வீடியோ சந்திக்கிறோம். பாய்.